but on வணக்கம் பதிமூன்றாம் திகதி பிரிட்டாதி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு புதல்வன் செல்வன் சுரேஷ் தனுஷ் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு சின்னத்துறை சுரேஷ் திருமதி சுரேஷ் விஜிதா இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் ரேங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி ரத்தம் தின்ிக் கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே நீங்கள் ரத்தம் சிந்திக் கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் என்று